வணக்கம். 7 newspulse இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் வர்த்தக நிலைய உரிமையாளர் ஒருவர் கொலை. செப்டம்பர் மாதத்திலும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு. அரிசி தட்டுப்பாடு குறித்து வெளியான புதிய தகவல். இலங்கையில் உள்ள மக்கள் தொடர்பில் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் ஆய்வு முடிவு. தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏழாலை கிழக்கு பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றின் உரிமையாளர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். வர்த்தக நிலையத்திற்கு வருகை தந்த இருவருக்கும் அந்த வர்த்தக நிலையத்தின் உரிமையாளருக்கும் இடையில் ஏற்பட்ட வாய் தர்க்கம் பின்னர் மோதலாக மாறியுள்ளது. இதனையடுத்து ஆயுதம் ஒன்றினால் வர்த்தக நிலைய உரிமையாளர் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த இலங்கையில் போதைப் பொருள் மற்றும் மது அருந்துவதனால் தினமும் சுமார் 50 பேர் மரணிக்கின்றனர் என மது மற்றும் போதைப் பொருள் தகவல் மையத்தின் நிர்வாக பணிப்பாளர் சம்பத் சேரம் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் இதனால் 20,000 பேர் அகால மரணம் அடைவதாகவும் உலகளவில் ஒவ்வொரு ஆண்டும் 3 மில்லியன் பேர் மரணிக்கின்றனர் எனவும் ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி நிதியத்தால் நடத்தப்பட்ட ஆராய்ச்சி தகவல் உறுதிப்படுத்தியுள்ளது. நாட்டில் ஏற்படும் இறப்புகளில் 83% தொற்று அல்லாத நோய்களால் ஏற்படுகின்றன. இறப்புகளில் 1/4 மது அருந்துவதால் ஏற்படுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அந்த ஆண்டு இலங்கையில் மது அருந்துவதால் ஏற்பட்ட சுகாதார மற்றும் பொருளாதார செலவுகள் 237 பில்லியன் என்றும், ஆனால் குறித்த ஆண்டுக்கான கலால் வருவாய் 181.1 பில்லியன் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையின் எதிர்கால பொருளாதார வளர்ச்சி மற்றும் நல்ல பிரஜைகளுக்கான வழிகாட்டலுக்கு போதைப்பொருள் மற்றும் மது அருந்துவோர் அல்லது அடிமையானவர்களை சீர்திருத்துவதற்கான செயற்பாடுகளுக்கு நாம் கொண்டு வர வேண்டும். குறித்த பழக்கங்களுக்கு அடிமையானவர்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், சுற்றத்தினர் அவர்களை மீட்டெடுத்து சாதாரண வாழ்க்கைக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை சரியான முறையில் எடுக்க வேண்டும் என்பதை நாம் வேண்டிக் கொள்கிறோம். இலங்கையில் அண்மை காலமாக கீரி சம்பாவினுடைய தட்டுப்பாடு காணப்படுவதாக மக்கள் விசனம் தெரிவித்ததை அடுத்து நெல் உற்பத்தியில் ஏற்பட்டுள்ள அடிப்படை பிரச்சனையே கீரி சம்பா அரிசியின் தற்போதைய பற்றாக்குறைக்கு காரணம் என்று தொழிலதிபரும் அரளிய அரிசி நிறுவன உரிமையாளருமான டட்லி சிறிசேன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் இந்த கருத்தினை வெளியிட்டுள்ளார். மேலும் அவர் இது தொடர்பாக கூறுகையில், அதிக விலையில் அரிசி விற்பனை செய்யும் வணிகங்களை கண்டறிய நுகர்வோர் அதிகார சபை தொடர்ந்து சோதனைகளை நடத்தி வருகின்றதாகவும், சம்பா அரிசியை கிலோகிராமுக்கு 310 ரூபாய்க்கு விற்பனை செய்த விற்பனையாளர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அபராதம் விதிக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள மாதாந்த அறிக்கையின் அடிப்படையில் கடந்த செப்டம்பர் மாதத்தில் 1,58,971 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும் போது இது 30.24 விகித அதிகரிப்பை காட்டுவதாக சபை குறிப்பிட்டுள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள தரவின் அடிப்படையில் செப்டம்பர் மாதத்தில் இந்தியாவில் இருந்து 49,697 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளனர். இது 31.3 விகிதமாக இருக்கிறது. அத்துடன் கடந்த செப்டம்பர் மாதத்தில் பிரித்தானியாவில் இருந்து 10,527 பேரும், ஜெர்மனிலிருந்து 9,344 பேரும், சீனாவில் இருந்து 10,527 பேரும், பிரான்சில் இருந்து 5,144 பேரும் இலங்கை வந்துள்ளனர். இதன் அடிப்படையில் இந்த ஆண்டின் ஜனவரி 1ஆம் திகதி முதல் செப்டம்பர் 30ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் இலங்கை வந்த சுற்றுலா பயணிகளின் மொத்த எண்ணிக்கை 17,25,494 காணப்படுகிறது. இவர்களில் 3,75,292 சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்தும் 1,22,144 பேர் ரஷ்யாவில் இருந்தும் 1,61,893 பேர் பிரித்தானியாவில் இருந்து வருகை தந்ததாகவும் இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பத்மஸ்ரீ லியனகே பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். காணி சீர்திருத்த ஆணைக்குழுவிற்கு உரித்தான நிலத்தை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பாக கோப் குழுவில் வெளிக்கொண்டு வந்ததை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆணைக்குழுவின் பதில் பணிப்பாளர் நாயகமாக தற்போது தினேகா ஜெயசூரிய நியமிக்கப்பட்டுள்ளதாக காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுனில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இத்துடன் 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவடைகிறது. இதுபோன்ற செய்திகளையும் பிசினஸ் செய்திகளையும் அறிந்து கொள்ள 7 நியூஸ் பல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.